பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறியில் மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி. திருச்சி மாவட்டம் முசிறி கைகாட்டியில் காவல்துறை, மகளிர் காவல்துறை பள்ளி கல்லூரி மாணவிகள் இணைந்து மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். பேரணிக்கு முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். முசிறி காவல் நிலைய காவல் ஆய்வாளர் செல்லதுரை, மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வாணி, தோட்டியம் காவல் நிலைய ஆய்வாளர் ஞானசேகர், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சின்னையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியில் மகளிர் காவலர்கள், அரசு மற்றும் தனியார் கல்லூரி மற்றும் அரசு பள்ளி மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட பேரணி முசிறி கைகாட்டியிலிருந்து துறையூர் ரோடு வழியாக புதிய பேருந்து நிலையத்தில் சென்றடைந்து நிறைவடைந்தது. மகளிர் பாதுகாப்பு பற்றிய துண்டு பிரசுரம் பொது மக்களிடையே மகளிர் காவலர்கள் வழங்கினர்.